வணக்கம் நண்பர்களே. அண்மையில் வந்து நம்ம தொடர்ச்சியாக இந்த Jana Nayagan அப்படிங்கிற படத்தினுடைய வியாபாரம், அந்த படத்தினுடைய அந்த இசை வெளியீடு தொடர்பான செய்திகள், இது எல்லாத்தையும் வந்து நம்ம டீட்டெயிலாக பேசியிருந்தோம். இன்னைக்கு வழக்கமான அவங்களுடைய பொய் பிரச்சாரத்தை இந்த பிணநாயக கும்பல் வந்து ஆரம்பிச்சிருக்கு. குறிப்பாக இந்த விஜயுடைய பெய்டு பிஆர் டீம், காசுக்காக மாரடிக்கிற அந்த கூலி மீடியா கும்பல், இவங்க தொடர்ந்து ஒரு பொய்யை கட்டமைச்சிட்டு வராங்க. இந்த படத்தை வாங்க ஆள் இல்லை, அதே வாங்கினா கூட வந்து குறைவான விலைக்கு கேட்குறாங்க. தமிழ்நாடு முழுக்க ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஆள் தயாராக இல்லை அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு மிகப்பெரிய பொய்யை அவிழ்த்து விட்டுருக்காங்க. அது எப்பயும் நடக்கிறது தான். அது எப்போ வந்து நடக்குதுன்னா, கிட்டத்தட்ட அந்த சர்க்காரை என்ன ஒரு படம் வந்துச்சே, சாரி மெர்சல், அந்த டைம்லேருந்து வந்து அவங்க கட்டமைச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு பிம்பம். ஆனால் அது யாரும் நம்ப மாட்டேன்றாங்க. அவங்களுடைய கெட்ட நேரமோ என்னமோ தெரியல, அது கரெக்டாக அப்பப்போ பல்லிழிச்சிருது. இப்போ மெர்சல் வந்து மிகப்பெரிய பெரிய லாபம், ரஜினி பட வியாபாரத்தெல்லாம் அது எப்பயும் தாண்டிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அந்த படமும் போயிடுச்சு, அந்த படத்தை தயாரித்த நிறுவனமும் காணாமல் போயிடுச்சு. ஆனால் அந்த ஹீரோ மட்டும் அடுத்த படத்துக்கு சம்பளத்தை ஏற்றிட்டு தான் அவங்க ஆளுங்களை வச்சே வந்து பிரச்சாரம் பண்ணாங்க. அடுத்த படம் சர்க்கார் மிகப்பெரிய லாபம், மிகப்பெரிய வசூல்னாங்க. சன் பிக்சர்ஸ் அடுத்த ஒரு 6 மாசத்துல வந்து அதோட உண்மையான வசூல் என்னங்கிறத போட்டு உடைச்சிருச்சு. படத்தோட அந்த பிஸ்னஸ் கூட வந்து பெரிய அளவுக்கு எதிர்பார்த்தது இல்லை. அந்த படம் ஒரு நஷ்ட கணக்குன்னு காமிச்சிருச்சு அந்த நிறுவனம். இப்படி அடுத்தடுத்த தயாரிப்புகள், இப்போ பிகில்னு ஒரு படம் மிகப்பெரிய வசூல், விஜய் கேரியர்லேயே அதான் மிகப்பெரிய வசூல். அதுக்கு மேலே அதுக்கு முன்னாடி இருந்த ரஜினி பட வசூல்லாம் கூட அது மிஞ்சிருச்சுன்னாங்க. டேய், ரஜினி பட வசூல் உண்மை என்னன்னு உங்களுக்கு தெரியுமாடா அப்படின்னு எல்லாரும் கேட்டு பயங்கரமாக ட்ரோல் பண்ணிட்டாங்க. 300 கோடி ப்ளஸ் வசூல். எது? பிகில். நான் சொல்கிறது ஒரு உண்மையான வசூல், அவங்க சொன்ன வசூல் 300 கோடி ப்ளஸ். இது மிகப்பெரிய வசூல். விஜய் கேரியர் பெஸ்ட்டு. இது மற்ற இதெல்லாம் தாண்டி வந்துருச்சு. விஜய் கேரியர் பெஸ்ட்டுன்னு நீ சொல்லிக்க, ஏன்னா அவன் கேரியர் பெஸ்ட்டு எதுன்னு அவனுக்கே தெரியாது, அவன் ரசிகர்களுக்கும் தெரியாது. அது எப்படி மற்றவங்களெல்லாம் தாண்டிடுச்சு நீ சொல்லுவ? ஆனால் உண்மையான வசூல் என்ன அந்த படம்னா, அந்த படம் லாஸ், 40 கோடி ரூபாய் லாஸ் அந்த படத்தால். அந்த படத்துக்கு பதிலுக்கு காம்பன்சேஷனுக்கு தான் இன்னொரு படம் பண்ணி தரேன்னு ப்ராமிஸ் பண்ணிட்டு வரான். இப்படி ஒவ்வொரு படமும் இவர்கள் ஒரு பெரிய தொகை லாபம் அப்படின்வாங்க. அப்புறம் நான் பலமுறை சொல்லியிருக்கேன், ஆன் டேபிள் ப்ராஃபிட் இது என்ன இளவுன்னே தெரியல எனக்கு. கட்டுக்கட்டாக பணத்தை எடுத்து டேபிள் மேலே வச்சுட்டு இதுதான் ப்ராஃபிட்னு சொல்லுவாங்களா அப்படின்னு எனக்கு ஒன்றும் புரியல. மற்ற படம் எதுக்கும் ப்ராஃபிட் வர்றது இல்லையா? மற்ற படம் எதுக்கும் வந்து அவங்க பண்ண செலவை விட கூடுதலாக விலை வச்சு விற்கிறதே இல்லையா? இவன் படம் ஒன்று தான் ஆன் டேபிளில் நொட்டுதான். இதை வந்து இதை ஏன் இவ்வளோ இது வெறுப்பேற்றுதுன்னா, இதை தொடர்ச்சியாக பரப்புபவர்கள் யாருன்னா விஜய் கிட்ட இந்த கூலியை வாங்கிட்டு கூவுற இந்த கும்பல் தான்.
அவங்க தான் வந்து இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த Jana Nayagan வந்து மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் ஆகிடுச்சு. எவ்வளோடா ஆச்சு அது சொல்ல மாட்டேன். இது எவ்வளோ உனக்கு ப்ராஃபிட், ஆன் டேபிள் ப்ராஃபிட் பெருசாக வந்துருச்சு, அதான் எவ்வளோ சொல்கிறா அது சொல்ல மாட்டேன், அப்புறமா சொல்ல. நண்பர்களே, நான் இது கற்பனையை சொல்ல, இப்போ வரைக்கும் அதை அப்படி தான் உருட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் என்னாச்சுன்னா, இப்போ நான் இந்த ஒரு வட இந்தியாவிலேருந்து 2-3 ஒரு கேவலமான வெப்சைட் இருக்குது. அவன் என்ன பண்ணுவான்னா, அவனுக்கு விஜய் படம் மட்டும்தான் தமிழ் சினிமாவில் ரிலீஸ் ஆகிற படங்கள்லேயே சினிமான்னு பார்க்குறது அவன் அதை தான். மீதி எந்த படமும் அவனுக்கு சினிமாவை தெரியாது, மற்ற பட வசூல்லாம் வசூலாகவே தெரியாது. இந்த படத்துக்கு மட்டும் அவங்க தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அந்த 3 இணையதளங்களும் சொல்லி வச்ச மாதிரி ஒரே தொகையை கோட் பண்ணுறாங்க. 105 கோடி ரூபாய் வந்து தமிழ்நாட்டு திரைப்பட விநியோக உரிமை, தியேட்ரிக்கல் ரைட்ஸ் வந்து அந்த படத்துக்கு விற்றுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிலர் வந்து கூவிக்கிட்டு இருந்தாங்க ஆன்லைனில், அதாவது யூடியூப்பில். அந்த கூவலை வந்து அப்படியே வந்து எழுத்தாக்கி பதிவாக்கி இன்னைக்கு செய்தியாக போட்டிருக்காங்க 105 கோடி ரூபாய். நம்ம விசாரித்த வரைக்கும் வந்து அந்த படம் 80 கோடியை தாண்டலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் அந்த படத்தோட சேட்டிலைட், அதாவது ஓடிடி ரைட்ஸு, அந்த ஓடிடி ரைட்ஸும் கூட 100 கோடிக்குள்ளதான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து இதை விட அதிகமாக சேல் ஆயிடுச்சுன்றதை அப்படின்னு காட்டுறதுக்கு வந்து அவங்க மிகப்பெரிய முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எது கூட முயற்சி பண்ணுறாங்கன்னா, அண்மையில் வெளியான ரஜினியினுடைய கூலி திரைப்படம். அந்த திரைப்படத்தின் மீது பல விமர்சனங்கள் இருந்தாலும் வணிக ரீதியாக அந்த படம் தான் பெஞ்ச் மார்க் இப்போ வரைக்கும். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும், இதற்கு முந்தைய ஆண்டை பொறுத்த வரைக்கும் வந்து வேட்டையன் தான் பெஞ்ச் மார்க். அதற்கு முந்தைய ஆண்டு ஜெயிலர் தான் பெஞ்ச் மார்க். அதற்கு முன்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணாத்த பெஞ்ச் மார்க். அதற்கு முன்புன்னு பார்த்தா 2.0 அதான் பெஞ்ச் மார்க். உனக்கு ரஜினி படத்தை பற்றி எதுவும் அதை தவிர எதுவும் பெஞ்ச் மார்க் இல்லையாப்பான்னு கேட்பீங்க. உண்மையை தான் நம்ம சொல்ல முடியும். நம்ம இல்லாததை வந்து இட்டுக்கட்டியெல்லாம் சொல்ல முடியாது. உண்மை என்னவோ அதான் சொல்கிறேன். நீங்கள் வேணால் வந்து உங்கள் சோர்ஸ் என்னவோ அதையெல்லாம் பயன்படுத்தி இதெல்லாம் உண்மையா பொய்யான்னு நீங்கள் விசாரிச்சுக்கங்க. எல்லா வருடமும் ஒரு ரஜினி படம் தான் பெஞ்ச் மார்க். ரஜினி படம் தான் வசூல் செட் பண்ணணும். நீங்கள் அந்த உயரத்துக்கு போக முடியுதான்னு நீங்கள் ட்ரை பண்ணணும், இவ்வளோதான். அதுதான் ரஜினி அப்படிங்கிற ஒரு மோட்டிவேட்டர். அவர் பிடிச்சவன் பிடிக்காதவன், நண்பன் எதிரி எவனாக இருந்தாலும் அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு மோட்டிவேட்டர் Rajinikanth தான். அவருடைய படம் தான். அவர் செட் பண்ணி வச்சிருவார். உன்னால் முடிஞ்ச மோதிக்க கண்ணன்ட்டு. நான் முன்ன சொன்னேன்ல, ரஜினியை வந்து உங்களால் அவர் நடந்து போகும்போது அவரை முந்தி உங்களால் நடக்கவே முடியாது. நீங்கள் ஏர்போர்ட்டில் பார்க்குறீங்க, வேறு எங்கேயாவது பார்த்துருப்பீங்க, அவர் நடந்து வர்ற வேகத்தை பார்ப்பீங்க. அவர் கூட நடக்க முடியாது. சாதாரணமாக செக்யூரிட்டியே ஓடுவாங்க அவர் கூட. செக்யூரிட்டி பாருங்கள், கார்ட்ஸ் அந்த இவங்க வராங்கல்ல, துப்பாக்கி ஏந்திய போலீஸு, அவங்க வந்து அவர் கூட ஓடி வருவாங்க. நீங்கள் தனியார் நிகழ்ச்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா அவரை ஃபாலோ பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது காரணம் என்னன்னா, தனிப்பட்ட முறையில் நான் கேட்கும்போது சொன்னார், பல ரசிகர்கள் வந்து அவரை மொச்சிடுறாங்க. அவரால் வந்து அவங்களுடைய அன்பு தொல்லையிலேருந்து விடுபட முடியறதில்லை. பல நேரங்களில் கிள்ளிடுறாங்க. ஒரு முறை வந்து அவர் கையெல்லாம் ரத்த காயமாக நான் பார்த்துருக்கேன். கோச்சடையான் திரைப்பட விழாவுக்கு வந்த ரஜினியை வந்து சத்தியம் தேட்டர் நுழையிறதுக்கு முன்னே கையெல்லாம் பூரிட்டாங்க, கீறிட்டாங்க, ஒரே ரத்த காயம். இது இப்போ அவங்கள வந்து தள்ளி விட முடியாது. பவுன்சர் வச்சு குண்டு கட்டை தூக்கி போட முடியுமா அவரால்? அவர் செய்யக்கூடிய ஆளா? அவர் செய்ய மாட்டார். பதிலுக்கு அவரை இவங்களை அவாய்ட் பண்ண என்ன பண்றாருன்னா வேக வேகமாக போறார். இவங்க தொடர்றதுக்கு முன்னே வந்து அவர் வெளியே போயிடுறாரு. அப்படித்தான் இதை அவாய்ட் பண்ண முடியும். ஒரு பக்கம் இது. இன்னொரு பக்கம் ஒரு மோட்டிவேஷன் கதை சொல்றாரு. ஏன் சார் நீங்க உங்களை வந்து எங்களால் ஃபாலோ பண்ண முடிய மாட்டேன்னு சார், நீங்க நடந்தால் நாங்கள் ஓட வேண்டியிருக்கு சார் அப்படின்னு கேட்டால் அதுக்கு அவர் சொல்றாரு, எனக்கு முன்னாடி போக்கன்னா ஏன் எனக்கு பின்னாடி வர? எனக்கு பின்னாடி வந்தீங்கன்னா நீ என்னை தொடவே முடியாது. எனக்கு முன்னாடி ஓடு, எனக்கு முன்னாடி போக முயற்சி பண்ணு, பண்ணினா தான் நீ பெஞ்ச் மார்க் செட் பண்ணுவ, மற்றவங்க அதை நோக்கி வருவாங்க. இல்லைன்னா என் பின்னாடி தான் ஓடி வந்துட்டு இருக்கு. இது ரஜினி சார் சொன்ன நிஜமான ஒரு மோட்டிவேஷனல் தாட் இது. ஓகேவா? ஸோ அப்படி எல்லா நேரத்துலையுமே வந்து அவர் பெஞ்ச் மார்க் செட் பண்ணுறாரு. அது பின்னாடி உங்களை ஓட வைக்கிறார். நான் 50 வருஷம், ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 50 வருஷமா இந்த மனுஷன் அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கார். அப்படிப்பட்ட ரஜினியினுடைய அந்த கூலி திரைப்படம் இந்த ஆண்டு மிகப்பெரிய வசூல். அதனுடைய ப்ரீ பிஸ்னஸ் என்னன்னு போய் நீங்கள் சும்மா சர்ச் பண்ணுங்க, 750 கோடின்னு போட்டிருப்போம். கூலியினுடைய ப்ரீ பிஸ்னஸ் 450 500 கோடியிலிருந்து 750 கோடி வரை அப்படின்னு போட்டிருப்பான். ஏன்னா அப்படித்தான் சொல்ல முடியாது, ஏன்னா எக்ஸாக்டாக சன் பிக்சர்ஸ் சொல்லலை தகவல். அதனால இந்த ரேஞ்ச் அப்படின்னு, இதுதான் ரஜினி படத்தோட ரேஞ்ச். இந்த ரேஞ்சுக்கு நீ வர முடியுமா? அதனால இவன் என்ன பண்றான்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கூலி வந்து இவ்வளோ பெரிய ப்ரீ பிஸ்னஸ் பண்ணிடுச்சு. அது கிட்டத்தட்ட 135 140 கோடி தமிழ்நாட்டில் ப்ரீ பிஸ்னஸ் கூலிக்கு. இப்போ இவன் என்ன பண்ணுறான், தமிழ்நாட்டில் இந்த படம் 105 கோடி, அதாவது இவனுடைய அந்த இந்த பிரணநாயகன் படம் இருக்க அது 105 கோடியை ப்ரீ பிஸ்னஸாக பண்ணியிருக்கு. விநியோக உரிமை இவ்வளோ போயிருக்கு. இதுக்கு முன்னே வேற எந்த படமும் போனதில்லை. இது கூடுதலாக ஒரு நொட்டை இது ஒன்று சொருகிக்குவானுங்க. கூடுதலானா இதுக்கு ஏற்கனவே ஒரு பெஞ்ச் மார்க் செட் பண்ணி வச்சுருக்காங்களா, அதை வந்து இவனுங்க திட்டமிட்டு மறைப்பாங்க. இப்படி ஒன்னே நடக்கலைன்ற மாதிரி மறைப்பாங்க. கூலி திரைப்படம் இவ்வளவு ப்ரீ பிசினஸ் பண்ணுச்சுங்கிறதே மறைச்சிருவானுங்க. இங்க இருக்கிற விளங்காத பயிலுங்க சிலர்லாம் இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணுவானுங்கன்னா, இவங்க என்ன ட்ராப் செட் பண்ணியிருக்காங்கன்னா அதில் போய் வசதியாக போய் விழுவானுங்க.
அவங்க இதுக்கு முன்னே இந்த படம் இவ்வளோ ஓடி இருக்கு, இதுக்கு இவ்வளோ பிஸ்னஸ் ஆகியிருக்கு, இந்த படம் அவ்வளோலாம் ஆகலை, அப்படியே கம்பேர் பண்ணால் கூட 35 கோடி வித்தியாசம் இருக்கு. ஜனநாயகனுக்கும் கூலி படத்துக்கும் ப்ரீ பிஸ்னஸ்ல இவ்வளோ பெரிய வித்தியாசம் இருக்கு. இந்த யோசனையே வந்து அவங்களுக்கு வராது. அவன் என்ன கழுத வெட்டையை கொடுத்தா கூட கண்ணை மூடிட்டு அப்படியே திங்கிற கம்நாட்டிங்க இங்கே கொஞ்சம் பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து கண்ணை மூடிட்டு அதை அப்படியே ட்விட்டரில் போடுவான். இது வந்து the biggest ever business, 105 crores, Tamil Nadu rights sold, Jana Nayagan record அப்படின்னு உடனே வந்து போடுவான். மேசிவ், இவ்வளோதான் தெரியும் அவங்களுக்கு. ஆனால் ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னாடி என்ன நடந்ததுங்கிறது அவங்களுக்கு தெரியாது. இந்த பசங்களெல்லாம் வச்சுக்கிட்டு தான் வந்து அவங்க தொடர்ச்சியாக பொய்களை பரப்புகிறாங்க. இந்த ஜனநாயகனுக்கும் அப்படித்தான் பொய்யை பரப்பியிருக்காங்க. கூலி படத்தினுடைய வியாபாரத்தை முந்திவிட்டது ஜனநாயகன் அப்படின்னு பலர் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த சில ஊடகங்கள், அதாவது இணையதளங்கள் அதை செய்தியாக்கி வெளியிட்டிருக்காங்க. உண்மை அதான் அப்படின்னா கனவுல கூட அதை தொட முடியாது. கூலி படத்தினுடைய ப்ரீ பிஸ்னஸ், கூலி படத்தினுடைய முதல் நாள் ஓப்பனிங், கூலி படத்தினுடைய ஃபர்ஸ்ட் வீக்கெண்ட் கலெக்ஷன், அதையெல்லாம் வந்து இவனால் தொட முடியாது. தொடுவான். எப்போ தொடுவான்னா, எப்படி அந்த லியோ படத்துக்கு ஒரு தொகையை வந்து போஸ்டர் அடித்து விட்டானோ, எப்படி கோட்டு படத்துக்கு ஒரு தொகையை போஸ்டர் அடித்து விட்டானோ, அதுக்கப்புறமா வந்து அது எப்படியெல்லாம் பல்லு இழிச்சது, எப்படியெல்லாம் காரி துப்புனாங்க, எப்படியெல்லாம் லியோ ஸ்கேம் கோட் ஸ்கேம்னு அது வெளியாச்சோ, அப்படித்தான் நடக்கும் இந்த ஜனநாயகமே தவிர ஒரு நாளும் வந்து இது கூலி படத்தினுடைய உண்மையான பிஸ்னஸ், உண்மையான முதல் நாள் வசூல், உண்மையான முதல் வார வசூல், உண்மையான மொத்த வசூல், இது கிட்ட கூட வந்து இந்த படத்தால் நெருங்க முடியாதுங்கிறது ஜனநாயகனுடைய உண்மையான பிஸ்னஸ் ரிப்போர்ட் தெரிஞ்சவங்களுக்கு புரியும். அந்த படம் ப்ரீ பிஸ்னஸ், அந்த படத்துக்கு வந்து தமிழ்நாட்டில் 80 கோடி ரூபாய், வேர்ல்டு வைடாக வந்து அந்த படம் இன்னும் 200 கோடியை கூட தொடலை அப்படிங்கிறதா வந்து நான் கேள்விப்பட்ட வரைக்கும். இந்த படம் முதல் நாள் என்ன வசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபஸ்ட்டு சிங்கிள் ஒன்று ரிலீஸ் பண்ணான்ல, அதுக்கு என்ன ரெஸ்பான்ஸோ கிட்டத்தட்ட அந்த லெவல் தான் வந்து அந்த படத்துக்கும் அமையப்போகுது. அந்த சொல்லப்போனால் அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது அது மிகப்பெரிய ஒரு தோல்வியை வந்து சந்திக்கும் அப்படிங்கிறதுல வந்து எந்த சந்தேகமும் இல்லை. என்ன படமே ரிலீஸ் ஆகலை, படத்தை பார்க்கல, அதுக்குள்ளே இப்படி ஒரு கருத்தை பதிவு பண்ணுறீங்க, படத்துக்கு எதிராக ஒரு கேம்பெயின் மாதிரியே பண்ணுறீங்களன்னா கேம்பெயின் தான், அதை நான் மறுக்கவே இல்லை. இப்படி ஒரு புடந்தின்னி பயலுக்கு இந்த மாதிரியான ஒரு ஹைப்பு ரொம்ப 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 தப்பு. அதை வந்து சின்சியராக செய்கிறானுங்களே அவனுங்களெல்லாம் வந்து எதில் அடிக்கிறது அப்படிங்கிறதே வந்து எனக்கு புரியல. 41 பேரை சாவடிச்சிருக்கான். தொடர்ச்சியாக 2 மாதம் ஒரு ஆள் வந்து வீட்டில் பதுங்கி இருந்துட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்து கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல் பொய்யா சொல்லி எடுத்துடுறான். அவனுக்கு வந்து கூஜா தூக்குற இந்த கும்பலை எல்லாம் வந்து எதில் அடிக்கிறது? எப்படி வந்து நீங்கள் இந்த படத்துக்கு சாதகமான செய்திகளை சொல்லுவீங்க?
என்னை மாதிரியான ஆட்கள் இதை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ போட்டு அடிக்கணும், இது வெளியவே வரக்கூடாது அப்படின்னு தான் முயற்சி பண்ணுவாங்க. இந்த படம் வெளியில் வருவதே தேவையற்றது. என்ன பர்பஸுக்கு வருது இது? ஜனங்களுக்கு ஏதாவது இதனால 10 பைசா நல்லது நடக்க போகுதா? ஜனங்களுக்கு வெட்டி வெட்டி செலவு இது. இவன் அரசியலை தூக்கி பிடிக்கிறது ஒரு படம் வருது, இவன் அரசியலை பிரச்சாரம் பண்றது ஒரு படம் வருது. இந்த படத்துக்கு என்னடா அவங்களுக்கு விளம்பரம் தேவை? இந்த படத்துக்கு எதுக்கு மீடியா சப்போர்ட்? எப்படி மீடியா சப்போர்ட் பண்ணோம்? நீயே தான் வந்து பெய்டு சப்போர்ட் வேணா நீ பண்ணிக்கலாம், எல்லா படத்துக்கும் நீ பண்றிய அதை வேணா பண்ணலாமே தவிர ஜனங்க கிட்ட இருந்து ஆதரவு வேணும், மீடியா இதுக்கு ஆதரவு தரணும் அப்படின்னு நீ கேட்கவே கூடாது. Because இது ஒரு ப்ரொமோஷன், இது ஒரு விளம்பரம். அது இந்த விளம்பரத்துக்கு வந்து எப்படி வந்து மற்றவங்க இதை பத்தி பாசிட்டிவா பேசுவான்? எவனுமே பேசக்கூடாது. Jana Nayagan படத்தை பத்தி பாசிட்டிவா பேச ஒவ்வொருத்தனும் விளப்பணத்தை தான் நம்ம எடுத்துக்கணும். நான் யாரையும் வந்து திட்டுறதுக்காக இதை சொல்ல, நீங்க யோசிச்சு பாருங்க. அவன் அரசியலுக்காக ஒரு படம் எடுக்கிறான், அப்ப அது என்ன ப்ரொமோஷன் தானே? இந்த ப்ரொமோஷனை ஒருத்தர் ப்ரொமோட் பண்றான்னா அவன் யாரு? இவன்கிட்ட கூலிக்கு மாரடிக்கிறவன் தானே அவன். கூலிக்கு வேணா மாரடிச்சுட்டு போங்க, ஆனா இது பப்ளிக் ஒப்பீனியன், ஜனங்க ஒப்பீனியன், பொதுவான மீடியாவோட ஆதரவு அப்படின்னு மட்டும் சொல்லிக்காதீங்க.